ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் மறுபடியுமாக வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனாகிய கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. நாம் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்கிறதான வசனத்தின்படி இன்று நாம் தியானிக்க போகிறோம். யோவான் எழுதின சுவிசேஷத்தின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். கடந்த செய்தியிலே ஆராதனை என்கிறதான தலைப்பிலே சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ என்கிறதான மூன்று தேவ மனிதர்கள் கர்த்தரை ஆராதித்தது நிமித்தமாக அவர்களை கர்த்தர் விடுவித்தார் என்று சொல்லி நாம் தியானித்தோம். இந்த நாளிலும் கூட மறுபடியுமாக ஆராதனையின் மூலமாக நமக்கு விடுதலை உண்டாகும். ஆராதனை என்பது விடுதலைக்கான ஒரு கருவி அல்ல. நாம் ஆராதிக்கும் போது கர்த்தருடைய சமூகத்திலே முழு மனதோடும் முழு பலத்தோடும் அவரில் அன்பு கூர்ந்து அவரை ஆராதிக்கும் போது அவரிலிருந்து விடுதலைகளையும் அற்புதங்களையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று ஏசாயாவின் தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரத்தின் கடைசி இரண்டு வசனத்தை பதிமூணு பதினாலு வசனத்தை தியானிக்க போகிறோம். என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியின் நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாளென்றும் சொல்லி அதை மகிமையாய் எண்ணுவாயாகில் அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. முடிவிலே தெளிவாக ஒரு காரியத்தை ஏசாயா சொல்லுகிறார். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று. கர்த்தர் சொல்லுகிறார், நாம் ஒரு ஆசீர்வாதங்களை எதிர்பார்க்கும் போது, ஒரு விடுதலையை எதிர்பார்க்கும் போது நாம் கர்த்தரை ஆராதிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஆசீர்வாதங்களையும் விடுதலையும் கொடுப்பார். ஆராதனை என்பது விடுதலைக்கான இல்லைன்னா விடுதலைக்காக பயன்படுத்துகிறதான ஒரு கருவி அல்ல. அதாவது தேவைப்படும் போது நாம் ஆராதித்து விடுதலையை பெற்றுக் கொள்ளலாம் என்றல்ல, அது தவறான கருத்து.
ஆராதனை என்பது நம்முடைய வாழ்நாள் முழுவதும் ஒருவன் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை அறிந்த பிற்பாடு ஞானஸ்தானம் எடுத்து பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்ட போது தொடர்ந்து தன் ஆயுசு நாட்கள் முழுவதும் கர்த்தரை முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் ஆராதித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இங்கு வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை ஆராதிக்கிறவர்களுக்கு, கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையாக எண்ணுகிறவர்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. இந்த இரண்டு வசனங்களிலும் ஒரு காரியத்தை ஆண்டவர் தெளிவாக நம்மிடத்தில் சொல்லுகிறார். நம்முடைய ஆண்டவராகிய தெய்வத்தை நாம் முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் ஆராதிக்கும் போது விடுதலை உண்டாகும். அதாவது ஆராதனை என்பது நம்முடைய தேவைகளுக்காக மாத்திரம் பயன்படுத்தக்கூடாது என்பதை நீங்கள் உங்களுடைய மனதிலே வைத்துக் கொள்ளும்படி அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். அதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது, ஒரு கஷ்டம் வரும்போது, ஒரு சூழ்நிலை வரும்போது மாத்திரம் கர்த்தரை ஆராதித்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. அப்படி ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் தர மாட்டார். அது நீங்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பகுதியிலிருந்து நாம் நேற்றைய தினத்திலே தியானித்த அதே பகுதியை நாம் மறுபடியுமாக ஒன்று கூட வாசிக்கலாம். நீங்க என்னோடு கூட வேத புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளுங்க. தானியேலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே அங்கே இந்த மூன்று நபர்களும் சொல்லுகிறதான காரியம் என்ன? பதினெட்டாவது வசனம், விடுவிக்காமற்று போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை. அப்போ அந்த மூன்று நபர்கள் என்ன சொல்றாங்க? விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் கர்த்தரை ஆராதிப்போம். அப்போ விடுதலைக்காக ஒரு ஆராதனையை அவர்கள் ஏறெடுக்கல அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. விடுதலைக்காக மாத்திரம் கர்த்தரை நாம் தொழுது கொள்ளும் போது தேவன் நம்மேல் பிரியமில்லாதவர்களாய் காணப்படுவார். இல்லைன்னா உங்களை யாராவது தேவைகளுக்காக மாத்திரம் வந்து பார்ப்பது, பேசுவது, பழகுவது, சந்தோஷமா இருப்பது, உங்களை விசாரிப்பது, இப்படி இருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எனக்கு எப்படி இருக்கும்? கண்டிப்பாக அந்த நபர் மேல் ஒரு வெறுப்பு இருக்கும் இல்லையா? நாம நேரடியாக அதை சொல்லாவிட்டாலும், என்ன இந்த நபர் தேவைக்கு மாத்திரம் வாராரு, தேவைக்கு மாத்திரம் பேசுறாரு, தேவைக்கு மாத்திரம் அன்பு செலுத்துகிறார் என்கிறதான ஒரு அந்த உணர்வு நமக்கு இருக்கும் இல்லைங்களா? அது போலதான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அப்படிப்பட்ட உணர்வுள்ளவராக இருப்பார். காரணம், தேவைகளுக்காக அல்ல, தேவை வந்தாலும் வராவிட்டாலும், தேவைகள் சந்திக்கப்பட்டாலும் சந்திக்கப்படாவிட்டாலும் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். அதனாலதான் இந்த மூன்று நபர்களும் ஒரு காரியத்தை தெளிவாக சொல்றாங்க. விடுவித்தாலும் விடுவிக்காமல் போனாலும் நீர் உண்டு பண்ணின இந்த சிலையை வணங்குவதில்லை, கர்த்தரையே நாங்கள் வணங்குவோம் என்று சொல்லி உறுதியோடு கூட அவர்கள் இருக்கிறார்கள். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் ஐம்பத்தி எட்டு கடைசி இரண்டு வசனம் என்ன சொல்லுகிறது? அந்த பரிசுத்தமான ஓய்வு நாளை மகிமைப்படுத்த வேண்டும், அதை மேன்மையாக எண்ண வேண்டும், சொந்த பேச்சை பேசக்கூடாது, சொந்த வேலைகளை செய்யக்கூடாது, மிகவும் கவனத்தோடு கூட அந்த நாளிலே முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடு கூட கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். அப்படியானால் ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம்தான் கர்த்தரை ஆராதிக்கணுமா அப்படின்னா இல்ல, எல்லா நாளும் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகத்துல நான்காம் அதிகாரம் நீங்க படிச்சு பாத்தீங்க அப்படின்னா அந்த சமாரியா ஸ்திரீ கேட்கிறாள், மலையிலே கர்த்தரை தொழுது கொள்ளும்படியாக நீங்க வந்திருக்கிறீங்களா? அதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அல்ல, பிதாவை தொழுது கொள்ளுகிற காலம் வந்துவிட்டது. பிதாவை தொழுது கொள்ளுகிறவர்கள் எங்கும் தொழுது கொள்வார்கள். அப்படின்னா சர்ச்சில மட்டும்தான் தொழுது கொள்ளணும் அப்படிங்கிறது அல்ல, சர்ச்சில மட்டும்தான் ஆராதிக்கணும் அப்படிங்கிறது அல்ல. உங்க வீடுகளிலே அனுதினமும் பாடல்களை பாடி கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஆராதிக்க வேண்டும். உபவாச கூட்டங்களிலே பங்கெடுத்து ஆராதிக்க வேண்டும். தனி ஜபங்களிலே நீங்கள் ஆராதிக்க வேண்டும். உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் போதெல்லாம் கர்த்தரை நீங்கள் ஆராதித்துக் கொண்டே இருங்க. கர்த்தர் உங்களை விடுவிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். நான் மறுபடியும் சொல்லுகிறேன், விடுதலைக்காக ஆண்டவர் என்னை விடுவிப்பார் என்பதற்காக இன்னைக்கு ஒரு ஆராதனை ரெண்டு மணி நேரம் இன்னைக்கு ஆராதிச்சா கர்த்தர் விடுவிப்பார் அப்படிங்கிறதான அந்த நினைப்புல வரக்கூடாது. அதாவது அந்த விசுவாசம் தவறான விசுவாசம். நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, கர்த்தர் நம்மை விடுவித்தாலும் விடுவிக்காமல் போனாலும் கர்த்தரை நான் ஆராதிச்சுட்டே இருப்பேன். ஏன் அப்படின்னா கர்த்தருடைய சமூகத்தில் விடுதலை உண்டு, நிச்சயமாக அந்த விடுதலையை தேவன் எனக்கு தருவார், அதுல நான் நம்பிக்கையா இருக்கிறேன்னு சொல்லி நீங்க கர்த்தருடைய ஆராதனையை மனமகிழ்ச்சியாக ஏறெடுக்கும் போது, சந்தோஷத்தோடு முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு கர்த்தரை ஆராதிக்கும் போது அந்த ஆராதனையானது தேவ சமூகத்திலே பிரியமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு விடுதலையை தேவன் உங்களுக்கு தர போதுமானவராக இருக்கிறார். ஆராதனை என்பது விடுதலைக்குரிய கருவி அல்ல என்பதை மறுபடியும் நான் உங்கள்கிட்ட சொல்றேன். ஆனால் கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை நிச்சயமாக உண்டு. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நீங்கள் கர்த்தரை ஆராதிங்க, கர்த்தரை விசுவாசிங்க, கர்த்தருடைய சமூகத்திலே மனமகிழ்ச்சியா இருங்க. ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி எட்டுல பதிமூணு பதினாலு வசனத்தின்படி மனமகிழ்ச்சி நாளாக நீங்க எண்ணுங்க. அப்போது பூமியில் உயர்ந்த இடங்களிலே கர்த்தர் ஏறி இருக்க பண்ணுவார். யாக்கோபின் சுதந்திரத்தினாலே அவர் நம்மை போஷிப்பார், ஆசீர்வதிப்பார், விடுவிப்பார். நீங்க இந்த வார்த்தையை உங்க மைண்ட்ல, உங்க இருதயத்திலே பதித்துக் கொள்ளுங்க. இன்று முதல் கர்த்தரை ஆராதிப்பதற்காக நேரங்களை நீங்க ஒழுங்குபடுத்துங்க. நீங்க ஆராதித்து கொண்டே இருங்க. ஆராதனை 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 என்று சொல்லி தேவ சமூகத்திலே பாடல்களை பாடி மகிமைப்படுத்தி உயர்த்தும் போது பரலோகத்திலிருந்து ஒரு ஆசீர்வாதம், பரலோகத்திலிருந்து ஒரு விடுதலையை தேவன் உங்களுக்கு தருவார். கர்த்தர் இந்த வார்த்தையினாலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Praise the Lord.